இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் கைது செய்யப்படவுள்ள ரணில், காரணமும் காலமும் வெளியானது. ஜெனீவா செல்லும் முன்னர் முக்கிய சந்திப்பை நடாத்தும் விஜித ஹேரத். வீட்டிலிருந்து உணவு பெற அனுமதி கோரும் நிமல் லான்ச. யாழில் போதைப் பொருளுடன் சிக்கிய யுவதி உட்பட இரு இளைஞர்கள். காவல் நிலையத்துக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு, ஸ்தலத்திலேயே ஒருவர் பலி. சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக தடையை நீக்கும் ரணில். முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க விசாரணைக்கு. யாழில் லஞ்சம் பெற முயன்ற அதிகாரிகள் மூவர் கைது. கிளிநொச்சியில் வாள்களுடன் நடமாடிய நால்வர் போதைப் பொருளுடன் கைது. அரசு நிறுவனங்களுக்கு 2000 கெப்ரக வாகனங்கள் இறக்குமதி. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் கைது செய்யப்படும் சாத்தியம் உண்டு என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வார இறுதி பத்திரிகை ஒன்றில் நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க கைது அரசியல் பழிவாங்கல் என்று கூறுவதில் எவ்வித அடிப்படை தன்மையும் இல்லை. சட்ட ஆலோசனைகளுக்காக பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சட்ட ஆலோசனை கிடைக்கப்பெற்றதும் பட்டலந்த சம்பவத்திற்கு எதிராக எதிர்வரும் நாட்களில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அதேபோன்று மத்திய வங்கி பிணைமுறி மோசடி விவகாரம் குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றத்தின் விசாரணைக்கு அமைய ரணில் விக்ரமசிங்க மத்திய வங்கி பிணைமுறி மோசடி விவகாரத்தில் கைது செய்யப்படலாம். 166 லட்சம் மோசடி வெளிச்சத்தில் இடம்பெற்ற ஒன்றாகும். இதற்காக கைது செய்யப்பட்டமை எந்த விதத்திலும் அரசியல் பழிவாங்கலாக அமையாது. விசாரணைகளூடாக தெளிவான முறையில் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். அரசியல் பழிவாங்கலாக இருக்குமாயின் அதற்கான முன்னேற்பாடுகள் அல்லது ஒரு நாடகம் அரங்கேற்றப்பட்டிருக்க வேண்டும். இதுவே கடந்த கால அனுபவங்கள். அவ்வாறு எதுவும் இடம்பெறவில்லை என குறிப்பிட்டுள்ளார். மேலும் நேர்மையாக கூறுவதாயின் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவ்வாறானதொரு குற்றம் சாட்டு உள்ள மாத்திரமே நாங்கள் அறிந்திருந்தோம். வாக்குமூலம் அளிக்க குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைத்தமையை அறிந்திருந்தோம். இதற்கு பிறகு அரசியல் பழிவாங்கல்களுக்காக சூழலை அரசாங்கம் முன்னெடுத்ததாக கூற முடியுமா என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கொழும்பிலிருந்து இயங்கும் ராஜதந்திரிகளை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரத்தில் குறித்த சந்திப்பு ஏற்பாடாகியுள்ளது. இதன்போது இலங்கையின் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி அமைத்த பின்னர் ஏற்பாடுகள், மனித உரிமைகள் தொடர்பான முன்னேற்றங்களை விஜித ஹேரத் ராஜதந்திரிகளுக்கு விளக்குவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025 செப்டம்பர் 8ஆம் தேதியன்று 60வது ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையில் அமர்வுகள் ஆரம்பிக்கப்படுகின்றன.
இதில் கலந்து கொள்ள ஜெனீவாவுக்கு செல்வதற்கு முன்னரே விஜித ஹேரத் ராஜதந்திரிகளை சந்திக்கவுள்ளார். இந்த சந்திப்பின் போது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்ய எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் ஒரு சுயாதீன வழக்கு தேடுநர் அலுவலகத்தை அமைத்தல் ஆகிய விடயங்களை அரசாங்கம் முன்னிலைப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்ச தனது வீட்டிலிருந்து உணவு பெற அனுமதி கோரியுள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவர் நேற்று மாலை அனுமதி கோரியுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்ச எதிர்வரும் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அனுமதி கோரிக்கையை பரிசீலிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற மாகாண சபை தேர்தலின் போது நகரசபை உறுப்பினர் ஒருவரின் வீட்டின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் ஹெரோயின் உட்பட ஐஸ் போதைப் பொருட்களுடன் யுவதி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் காவல்துறை பிரிவுக்கு கொக்குவில் பகுதியில் குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 25 வயதிற்கு உட்பட்ட யுவதி உட்பட இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் 9 கிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவல் அடிப்படையில் குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்காக நடவடிக்கைகளை யாழ்ப்பாண காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. புத்தளம் வெண்ணப்புவ காவல் நிலையத்திற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று காலை 10:30 மணியளவில் குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்களை இலக்கு வைத்து காரில் பிரவேசித்த இனம் தெரியாத நபர்களால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் காரில் பிரவேசித்தவர்கள் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்களை காரால் மோதி விபத்துக்குள்ளாக்கியுள்ளனர். அதன் பின்னர் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்களை கூரிய ஆயுதத்தினால் அவர்கள் தாக்கியுள்ளனர். இதனையடுத்து காயமடைந்தவரின் ஒருவர் அங்கிருந்து தப்பி சென்றதாக கூறப்படுகின்றது. மற்ற நபர் மீது காரில் பிரவேசித்த இனம் தெரியாதவர்களால் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதாக துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கானவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் மேல் நீதிமன்றில் நிலுவையில் உள்ள வழக்கு ஒன்றுக்காக வழங்கப்பட்ட உத்தரவின் பெயரில் வெண்ணப்புவ காவல் நிலையத்துக்கு முன்னிலையாகி கையொப்பமிட சென்றவர் என்று தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கையொப்பமிட்டதன் பின்னர் அவருக்கு மற்றொரு மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பிய போதே குறித்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். ரிவால்வர் ரக துப்பாக்கியில் இருந்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதேவேளை உயிரிழந்தவரின் வழக்கு தொடர்பான நீதிமன்ற தீர்ப்பு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி அறிவிக்கப்பட இருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது.
2025 செப்டம்பர் 6ஆம் தேதி நடைபெறும் ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அங்கு அவர்கள் நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து விவாதிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் தமது கட்சி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பு கிடைத்துள்ளதாகவும் உறுப்பினர்களுடன் சஜித் பிரேமதாச மாநாட்டில் பங்கேற்பார் என்று கட்சியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இந்த மாநாட்டுக்கு முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோரும் அழைக்கப்பட்டுள்ளனர் என ஐக்கிய தேசிய கட்சி தரப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கைது, தடுப்பு காவல் மற்றும் பிணைக்கு பின்னர் மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பிய அவர் முதல் நடவடிக்கையாக ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து சஜித் பிரேமதாச தலைமையில் பிரிந்து சென்ற உறுப்பினர்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கப் போவதாக தெரிய வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இங்கிலாந்து பயணத்துக்காக அரசு நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இதன்படி அவர் நாளைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளார். ஏற்கனவே குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் பிணையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவரின் பயணத்துக்காக நிதியை ஜனாதிபதி செயலகமே ஒதுக்கியது என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே சமன் ஏகநாயக்கவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்துள்ளது. இதேவேளை காலி முகத்திடல் போராட்டம் நடத்தியவர்கள் மீது தாக்குதலை கட்டுப்படுத்த தவறியது தொடர்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அளித்த வாக்குமூலம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்கள அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. லஞ்சம் பெற முயன்ற குற்றச்சாட்டின் கீழ் யாழ்ப்பாண சங்கானி மதுவரி திணைக்கள அலுவலக அதிகாரிகள் மூவர் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலவின் கீழ் இயங்கும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்றைய தினம் மாதகல் பகுதியில் ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்வதற்கு மதுவரி திணைக்கள அதிகாரி முயற்சித்துள்ளனர். பின்னர் அவரை கைது செய்யாமல் விடுவதற்காக 30 லட்சம் ரூபாய் லஞ்சம் கோரியுள்ளனர். இந்த நிலையில் போதைப் பொருளை வைத்திருப்பவர் 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் வழங்குவதாக ஒத்துக்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் சந்தேக நபரை விட்டுவிட்டு லஞ்ச பணத்தினை சித்தங்கேணி பகுதியில் உள்ள மதுவரி திணைக்கள அலுவலகத்திற்கு கொண்டு வருமாறு கூறிவிட்டு சென்றுள்ளனர். போதைப்பொருள் வைத்திருப்பவரின் தரப்பின் இதுகுறித்து காங்கேசன்துறை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு தகவல் வழங்கிவிட்டதை அடுத்து லஞ்சத்தை கொடுப்பது போல பாசாங்கு செய்வதற்காக அவர்களது அலுவலகத்துக்கு சென்றுள்ளனர். அங்கு லஞ்சத்தை கொடுப்பதற்கு முயற்சித்த வேளை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மதுவரி திணைக்கள அதிகாரி மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அதிகாரிகள் மூவரிடமும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
விசாரணைகளின் பின்னர் அவர்கள் மூவரும் மல்லாக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கோணாவில் பகுதியில் நேற்று மாலை வாள் மற்றும் போதைப் பொருட்களுடன் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் நேற்று மாலை சந்தேகத்துக்கு இடமான முறையில் நடமாடிய 4 சந்தேக நபர்கள் கிளிநொச்சி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை சோதனையிட்ட போது மறைத்து வைத்திருந்த 4 வாள்கள் மற்றும் 7 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளை கிளிநொச்சி போலீசார் பறிமுதல் செய்தனர். அத்துடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவிக்கின்றனர். அடுத்த ஆண்டின் தொடக்கத்தில் அரசு நிறுவனங்கள் தலைவர்களுக்கான 2000 கெப்டரக வாகனங்கள் இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் ருவான் செனரத், அடிமட்ட அளவில் அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்த மாகாண அரசு நிறுவனங்களின் தலைவர்கள் கிராமங்களுக்கு செல்வதற்காக வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அதிகாரிகள் அங்கு சென்று திரும்புவதற்காக சந்தர்ப்பங்களை உருவாக்க வேண்டும். எங்களுக்கு சில வாகனங்கள் தேவை. நாட்டிலுள்ள ஒவ்வொரு அரச நிறுவன தலைவர்களுக்கும் அவர்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் 2000 கெப்ரக வாகனங்களை இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. அதேவேளை செயல்படாத உள்ளூராட்சி நிறுவனங்களின் செயற்பாடுகளை மீண்டும் செயற்படுத்த பல புதிய திட்டங்கள் தொடங்க உள்ளதாக மாகாண சபை உள்ளூராட்சி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்திருக்கின்றார். கிராமப்புறங்களின் வறுமையை ஒழிக்க பல்வேறு திட்டங்களும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் கூறியிருக்கின்றார். செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். மீண்டும் கைது செய்யப்படவுள்ள ரணில், காரணமும் காலமும் வெளியானது. ஜெனீவா செல்லும் முன்னர் முக்கிய சந்திப்பை நடாத்தும் விஜித ஹேரத். வீட்டிலிருந்து உணவு பெற அனுமதி கோரும் நிமல் லான்ச. யாழில் போதைப் பொருளுடன் சிக்கிய யுவதி உட்பட 2 இளைஞர்கள். காவல் நிலையத்துக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு, ஸ்தலத்திலேயே ஒருவர் பலி. சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக தடையை நீக்கும் ரணில். முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க விசாரணைக்கு. யாழில் லஞ்சம் பெற முயன்ற அதிகாரிகள் மூவர் கைது. கிளிநொச்சியில் வாள்களுடன் நடமாடிய நால்வர் போதைப் பொருளுடன் கைது. அரசு நிறுவனங்களுக்கு 2000 கெப்ரக வாகனங்கள் இறக்குமதி. இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin இன் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.